வணக்கம். Solvanam.com புதிய தொடர், தொழில்நுட்பத்தை தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்களை வச்சு அறிமுகம் பண்றது தமிழ்ல. எதையுமே தமிழ்ல ஒருத்தர் விளக்கி சொன்னா ஒழுங்கா புரியுங்கிறது என்னோட ஆழமான நம்பிக்கை. நான் அப்படிதான் தொழில்நுட்பத்துக்குள்ளேயே வந்தேன். அதை அறிமுகப்படுத்துறதுக்கு வெங்கட்ரமணனை தவிர வேற யாரும் சிறந்தவர் வேற யாருமே கிடையாது. அவரோட புத்தகத்துக்கு ரொம்ப காலம் முன்னாடியிலேருந்தே நான் ஒரு பெரிய வாசகர். வெங்கட்ரமணன் பல்துறை வித்தகர், இயற்பியலாளர், புத்தாக்க கண்டுபிடிப்பாளர், கல்வியாளர், தொழில் முனைவோர். அவர் டொரண்டோவில் இருக்கிற மெக்ரோ இமேஜிங் நிறுவனத்துல முதன்மை அறிவியல் அதிகாரி CSO ஆக பணியாற்றுகிறார். அவர் மெக்மாஸ்டர் பல்கலைக்கழகத்துல இருக்கிற biomedical engineering school of biomedical இன்ஜினியரிங்ல தொழில் பேராசிரியராக இருக்கார். டொரண்டோ பல்கலைக்கழகத்திலையும் பொருட்கள் அறிவியல் மற்றும் பொறியியல் துறையில் இணை பேராசிரியராக இருக்கிறார். அது தவிர எங்க நேரம் கிடைக்குதுங்கிற மாதிரி லுமென்ட்ரா இங்க் நிறுவனத்தோட தொழில்நுட்ப அதிகாரி CTO இருக்கார். இவரெல்லாம் இங்க இப்போ வந்து நம்ம கூட பேசுறதுக்கு ஒத்துண்டதுக்கு மிகப்பெரிய நன்றி, வணக்கம். குவாண்டம் பத்தி இப்போ சமீபத்துல சில செய்திகள் வந்தது. அதை பார்த்தோடனே எனக்கு முதல்ல ஞாபகம் வந்தது இவர் தான், பேராசிரியர் வெங்கட் தான். ஏன்னா ரொம்ப எளிமையாக, ஆழமாக, விரிவாக, உண்மையாக தேர்ந்தெடுத்த வார்த்தைகளை தமிழ்ல ரொம்ப சொல்லக்கூடியவர். அவரோட கொந்தங்கிற வார்த்தை கண்டுபிடிப்பா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்கள் என்னை எப்பவுமே பிரமிக்க வைக்கும். மீண்டும் அவர் நம்ம கூட நேரம் செலவழித்து இதெல்லாம் அறிமுகப்படுத்துவதற்கு நன்றி. இதை வந்துட்டு ஒரு சின்ன உரையாடலா இருந்தாலும் பெரும்பாலும் வெங்கட் தான் இதை பேச போறார். அவருக்கு விஷயம் தெரியும், நான் கத்துக்கிற மாணவன். வெங்கட் வருக வருக. குவாண்டம் நான் சின்ன பையனா இருக்கிறதுல இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ என்னவா இருந்தாலும் குவாண்டம்னா என்ன, குவாண்டம் கம்ப்யூட்டிங்னா என்ன, என்னெல்லாம் சாத்தியக்கூறுகள், எங்கிருந்து வந்திருக்கோம், ஏன் அது சாதாரண எனக்கு தெரிஞ்ச கொஞ்சோண்டு அந்த 8085 68030 அந்த மாதிரி மைக்ரோ ப்ராசஸர்ல இருந்து எப்படி வேறுபடுது? வருக.
நன்றி பாலா. எப்பொழுதுமே வந்து உங்களோட பேசுறதுல வந்து மிக மிக்க மிக்க மகிழ்ச்சி. Solvanam வாசகர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவில் தமிழ் நேயர்களுக்கும், அறிவியல் கற்றுக்கொள்ள அறிவியல் குறித்த ஆர்வம் உள்ளவர்களுக்கும், என்னுடைய நன்றிகள் முதல்ல வந்து காது கொடுத்து கேட்பதற்கு. நீங்கள் சொன்னீங்க நான் வந்து கற்றுக்கொள்கிற மாணவன் சொல்லிட்டு, நானும் கற்றுக்கொள்கிற மாணவன் தான். ஏனென்றால் வந்து நான் இந்த துறையில் வேலை செய்கிறவன் கிடையாது. இந்த துறைக்கு ரொம்ப அருகில் இருந்து இதை பார்த்து கொண்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருடங்களாக நான் இந்த துறை அருகில் இருந்து பார்த்து கொண்டிருக்கேன். நீங்கள் காட்டின அந்த புத்தகம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புத்தகம். அது வந்து அப்போ வந்து அப்போதான் ஃபிசிக்ஸில் வந்து அதை பற்றி நாங்கள் பேச ஆரம்பிச்சிருந்தோம். அந்த ஆர்வத்தினால அதை பற்றி எழுதின அந்த புத்தகத்தில் ஒரு கட்டுரை வந்து குவாண்டம் கணினி என்று. இப்போ வந்து என்னன்னாக்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்ற வாரம் வந்து ரொம்ப பரபரப்பாக செய்திகள் எல்லாம் வந்து நிறைய வந்த விஷயம் வந்து இந்த மைக்ரோசாஃப்டோட குவாண்டம் ப்ராசஸர் புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஷயம். அது வந்து அவங்க வந்து அதோட தலைப்பையே ரொம்ப அதிரடியாக போட்டாங்க. அது வந்து world's first quantum processor powered by topological qubits அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கேட்கறதுக்கு சிக்கலாக இருக்கும். குவாண்டம் ப்ராசஸர்னா என்ன, கியூபிட்னா என்ன, டாப்பாலஜினா என்ன அப்படின்னு சொல்லிலாம் வந்து கொஞ்சம் இதெல்லாம் பற்றி பேசி பார்ப்போம். வந்து என்ற அளவு தமிழில் பேசி பார்ப்போம். அங்கங்கே ஆங்கிலமும் தலையெடுக்கும்னு நினைக்கிறேன் நான் வந்து. தமிழில் எப்படி சொல்லலாம்னாக்கா, உலகின் முதல் இடவியல், டாப்பாலஜிங்கிறத வந்து தமிழில் இடவியல் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகின் முதல் இடவியல் கூபிட்கள் அடிப்படையில், கூபிட்ங்கிறது வந்து குவாண்டம் பிட் அப்படிங்கிறது, அதுக்கு வந்து கூபிட் அப்படின்னு சொல்கிறோம் வந்து. அது வந்து ஆங்கில வார்த்தையை ஒட்டி தமிழில் வந்து ஆங்கிலத்தில் கியூபிட் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழில் கூபிட் அப்படின்னு போடலாம் நம்ம. குவாண்டம் கணினி சில்லு அது வந்து இவங்க அனுபவிச்சது வந்து. இதை பற்றின அறிவிப்பு வந்து முதல்ல வந்து ஒரு நேச்சர் அப்படிங்கிற ஒரு முன்னணி சஞ்சிகையில் வந்தது வந்து. இதை தலைப்பை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து இதுக்கும் குவாண்டம் கம்ப்யூட்டருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு வந்து யாருக்குமே தெரியாது. ஏன்னா இது வந்து ஆழமான ஃபிசிக்ஸ் பேப்பர் வந்து, டீப் ஃபிசிக்ஸ் வந்து. ஆனால் இதுதான் வந்து அதோட ஆதார எலும்பு. அதுக்கு வந்து இந்த பேப்பர் தான் வந்து. இது வந்த ஒரு ஒரு மறுநாள் போக மறுநாளோ இல்லை மறுநாளோ வந்து நாங்கள்லாம் வந்து ஏதாவது முழுக்க கண்டுபிடிச்சு முடிக்கிறதுக்குள்ள ஒரு ஆர்வத்தோட மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ப்ரீ பிரிண்ட் அப்படின்னு ஒரு மெத்தட் ஒன்று வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். எப்படின்னாக்கா, ரீப்ரிண்ட்டுங்கிறது வந்து முதல்ல வந்து பப்ளிகேஷன் அப்படிங்கிறது வந்து நாங்கள் வந்து சஞ்சிகைக்கு அனுப்பினோன்னாக்க அதை வந்து அந்த துறை வல்லுநர்களுக்கு அனுப்பி அவங்களால அது சரிபார்க்கப்பட்டு அதில் இருக்கிற தரவுகள்லாம் சரியா, அதை எழுதின விதம் சரியா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கப்பட்டு தான் அது பத்திரிகையில் வந்து வரும், அந்த சஞ்சிகையில் வரும். அது இதுக்கெல்லாம் நிறைய நாளாகும் வந்து. அதுக்கு முன்னாடி உடனடியாக மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னாக்க இந்த மாதிரி ப்ரீ பிரிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து குறிப்பாக ஃபிசிக்ஸில் வந்து இந்த ஆக்சிவ் அப்படிங்கிற தளத்தில் வந்து நாங்கள் போடுவோம். அது வந்து அதே மாதிரி இந்த மைக்ரோசாஃப்ட் குழுவினர் வந்து அதில் போட்டிருக்காங்க வந்து. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்க, இந்த சிப்பு கண்டுபிடிச்சது மட்டும் இல்லை, இந்த சிப்பை வச்சுட்டு விரைவிலேயே 1 மில்லியன் டாப்பாலஜிக்கல் கியூபிட்டுக்கு வரைக்கும் போக முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரோட் மேப், ஒரு பாட்டை போட்டு காட்டியிருக்காங்க. இது என்னன்னாக்க ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. என்னன்னாக்கா இப்போ வந்து எல்லாரும் வந்து 15, 20, 50 அப்படிங்கிற லெவலில் தான் கியூபிட் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் வந்து. இவங்க வந்து எடுத்த எடுப்பில் வந்து 1 மில்லியனுக்கு போக முடியும் அப்படின்னு மாறு தட்டுறாங்க. இது என்னங்கிறத பார்ப்போம் என்னன்ட்டு.
இதை பார்க்கணுன்னாக்க கொஞ்சம் வந்து நம்ம குவாண்டம் உலகத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். வந்து ரொம்ப நான் வந்து ரொம்ப டீப்பாக போகிறதுக்கு ஆசைப்படலை, கொஞ்சம் இதை பற்றி சொல்லலாம். நம்ம வந்து மேட்டர் அப்படின்னு சொல்கிற பருப்பொருள்கள் எல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் அணுக்களால் ஆனது. இந்த அணுக்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அணுத்துகள்கள், எலக்ட்ரான், புரோட்டான், இதெல்லாம் நியூட்ரான் இதெல்லாம் இருக்கும். இது தவிர வந்து புரோட்டான் போன்ற சப்பட்டாமிக் பார்ட்டிகல் எல்லாமும் உண்டு. இதெல்லாம் வந்து இந்த அணுத்துகளோட ஒரு விசேஷம் என்னன்னாக்க, நம்ம பெரும உலகில், நம்ம இருக்கிற உலகில், நம் காணும் உலகில் இருக்கக்கூடிய பொருள்களுடைய இயற்பியல் விதிகள் வந்து குறிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நியூட்டனோட இயக்க விதிகள்லாம் தெரிஞ்சிருக்கும் வந்து. இதெல்லாம் வந்து இங்கே கட்டுப்படுவதில்லை. குவாண்டத்துக்குன்னு ஒரு தனியாக ஒரு செட்டு குவாண்டம் டைனமிக் லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு வந்து. அந்த விதிகளுக்கு தான் வந்து இது கட்டுப்படும். இது வந்து இதனால வந்து அதுக்கு மறுதலையா இந்த குவாண்டம் விதிகள் வந்து நம்ம வந்து இப்போ ஏரோப்ளேன் பறக்க விடுறதுக்கோ, இல்லை வந்து கார் செய்யறதுக்கோ, இல்லை சைக்கிள் ஓட்டுறதுக்கோ, இதுக்கெல்லாமும் நமக்கு அதுக்கெல்லாமும் வந்து அந்த விதி பயன்படாது வந்து. இது வந்து இந்த அணுக்களினோட உலகிற்கே உள்ள ஒரு விசேஷமான ஒரு செட் ஆஃப் லாஸ் அப்படின்னு சொல்லலாம் இதை வந்து. இந்த பண்பெல்லாம் பயன்படுத்தி, இந்த குவாண்டம் பண்புகளெல்லாம் பயன்படுத்தி ஒருத்தர் கணினி செஞ்சார்னாக்க, அதுக்கு வந்து ஒரு குழுவினர் கணினி செஞ்சாங்கனாக்கா அதுக்கு குவாண்டம் கணினி அப்படின்னு பேர். ஆக்சுவலாக நம்ம சொல்ல போனோம்னாக்க குவாண்டம் மெக்கானிக்ஸோட அடிப்படையில் தான் இன்னைக்கு இருக்கிற கம்ப்யூட்டர் எல்லாமே ஒர்க் பண்ணுது. இப்போ இருக்கிற இப்போ வந்து இந்த டனலிங், டிரான்சிஸ்டர் இதெல்லாம் வந்து நிறைய செமிகண்டக்டர்ஸ், இதிலெல்லாம் வந்து நிறைய லேசர்ஸ், இதிலெல்லாம் வந்து நிறைய குவாண்டம் விதிகள் தான் பயன்படுது. இதெல்லாம் நம்ம இன்னைக்கு ஏற்கனவே புழக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் குவாண்டம் கம்ப்யூட்டர் முழுக்க முழுக்க குவாண்டம் விதிகளை பயன்படுத்தி செயல்படக்கூடிய கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது வந்து இப்போதான் ஒரு கடந்த ஒரு 10-15 வருஷமாக தான் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது முன்னேறி வருது. என்ன விசேஷம் இந்த உலகத்தில் அப்படின்னாக்க, இது ரொம்ப சின்ன உலகம் வந்து. இது வந்து 10⁻⁹ மீட்டர், இது வந்து அது நானோமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம் வந்து. நானோமீட்டர் அதுக்கு கீழே ஆங்ஸ்ட்ராம் அந்த மாதிரி அளவுகளில் இருக்கிற உலகம் இது வந்து. இந்த உலகத்துக்கு வந்து நான் வந்து ஏற்கனவே சொன்னேன், நியூட்டன் விதிகள்லாம் இங்கே செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே செல்லுபடியாகிற விதிகள் என்னன்னாக்க அலை சமன்பாடு, wave equation, quantum wave equation அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜெர்மன் சயின்டிஸ்ட் எர்வின் ஷ்ரோடிங்கர் வந்து முதல்ல பரிந்துரைத்தார் வந்து. இதுக்கப்புறம் என்னன்னாக்கா இந்த துல்லியமாக வரையறுக்கப்பட்ட முழு அரை மதிப்பு, முழு மதிப்பு இல்லாட்டினா அரை மதிப்பு, இதில் தான் சக்தி வந்து உமிழப்படும் அல்லது உள்வாங்கப்படும் வந்து. அது வந்து இது வந்து கொஞ்சம் சிக்கலானது, ரொம்ப தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. குறிப்பாக என்ன சொல்லணும்னாக்க பாக்கெட் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு வச்சுங்களேன், சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னாக்க ஒரு ஒரு பொதியாக தான் வந்து வரும். அதை வந்து இதை பிரித்து பிரித்து நீங்கள் எடுக்க முடியாது. இதை வந்து அது வந்து ஒரு எலக்ட்ரான் அதான் இருக்கும், அரை எலக்ட்ரான் எடுக்க முடியாது உங்களால் வந்து. அந்த மாதிரி வந்து அதே மாதிரி ஸ்பின், அதே மாதிரி போலரைசேஷன், இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து ஹோல் நம்பராக தான் வரும், இல்லாட்டினாக்க ஹாஃபில் வரும் சில கேஸில் வந்து. இது வந்து கூடவே என்னன்னாக்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த வேவ் பார்ட்டிகிள் டுவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அணுக்களுடைய உலகில் அணுக்கள், ஒளி, மின்காந்த அலைகள் இதெல்லாம் வந்து ஒரே சமயத்தில் வந்து அலைப்பண்பும் துகள் பண்பும் ரெண்டும் ஒரேங்க கொண்டிருக்கும் வந்து. அப்படி நம்ம சொல்றதுனால என்னன்னாக்கா வந்து ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு அந்த சில விதமான அறிவியல் கண்டுபிடி, அதாவது இயற்பியல் கண்டுபிடிப்புகளை நீங்கள் வந்து அலையாக உருவகித்து தான் அதை வந்து விளக்க முடியும். சில விதத்தில் துகளாக உருவகித்து தான் உங்களால் விளக்க முடியும். இந்த பண்பு வந்து தொடர்ச்சியாக வந்து இரண்டு விதமாகவும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் வந்து. இதுக்கு வேவ் பார்ட்டிகிள் டுவாலிட்டி என்று பேர். இது வந்து ஒரு பிரெஞ்சு சயின்டிஸ்ட் லூயி டெப்ராய் அப்படிங்கிறவர் வந்து முதல்ல பரிந்துரைத்தார் வந்து. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பிரபலமாக எல்லாரும் பேசக்கூடியது வந்து அன்சர்டன்டி பிரின்சிபல் அப்படிங்கிறது, நிச்சயமின்மை கோட்பாடு அப்படிங்கிறது. இந்த அணுக்களோட உலகில் அதனுடைய இடத்தையும் அதனுடைய உந்தத்தையும், மொமெண்டம், பொசிஷன் அண்ட் மொமெண்டம் இரண்டையும் ஒரே சமயத்தில் உங்களால் துல்லியமாக வரையறுக்க முடியாது. நீங்கள் பொசிஷனை துல்லியமாக வரையறுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாக்க உந்தத்தில் கூடுதல் தவறு வரும். இல்லை உந்தத்தை நீங்கள் துல்லியமாக வரையறுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாக்க இடத்துல வந்து கூடுதல் தவறு வரும். இது மாதிரி நிறைய குவாண்டம் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வந்து இந்த ரெட்டையாக இருக்கிற இதுலெல்லாம் வந்து எப்பொழுதுமே ஒரு நிச்சயமின்மை இருக்கும் அதில் வந்து. இதுக்கு வந்து அன்சர்டன்டி பிரின்சிபல் அப்படின்னு பேர். இது வெர்னர் ஹைசன்பெர்க் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் சயின்டிஸ்ட் சொன்னது இது வந்து. கூடவே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா இந்த அணுக்களோட உலகில் எல்லாமே வந்து ப்ராபபிலிட்டி தான், நிகழ்தகவு தான் வந்து. முழுக்க 1 0 அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஒன்றாவும் இருக்கலாம், ஜீரோவாகவும் இருக்கலாம், ஒன்றா கொஞ்சம் இருக்கலாம், ஜீரோவாக கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம் நம்ம வந்து.
நன்றி நன்றி நன்றி. ரொம்ப அதாவது எதுவுமே நம்ம ஆரம்பத்துல முதல்ல துவங்கணுங்கிற மாதிரி அணுவில் ஆரம்பித்து அணுவிலேருந்து எலக்ட்ரானுக்கு சென்று அங்கிருந்து அந்த எலக்ட்ரான் எப்படி எல்லாம் பயணிக்குது அப்படிங்கிறதுக்குள்ள நீங்க ரொம்ப அழகா போனீங்க. எனக்கு ஸ்க்ரோடிங்கர்ன உடனே ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அந்த பூனை செத்துருமா பூனை உயிரோட இருக்குமாங்கிறது, ஐயோ இப்படி சாகடிக்கிறாங்களே பூனையை எப்படியா இருந்தாலும் செத்துருங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரிதான் ஞாபகம் வச்சிருந்தேன். ஹைசன்பர்க் எல்லாம் படித்து வெகுகாலம் ஆனாலும் இன்னும் இதெல்லாம் பயன்பாட்டுல இருக்கு, இன்னும் இதெல்லாம் முக்கியம்னு நினைச்சுக்கும் போது நம்ம பள்ளியில கல்லூரியில படிக்கிற பௌதிகம் பிசிக்ஸ் எவ்வளவு தூரம் முக்கியம்னு புரியுது. கியூபிட்டை பத்தி நிறைய சொல்லியிருந்தீங்க. ஏதோ புரியுற மாதிரியும் இருக்கு, புரியாத மாதிரியும் இருக்கு. பிட்டுனா ஏதோ புரியுது, இருக்கு, இல்லைன்னா இல்ல. ஒண்ணு படம் பிடிச்சிருக்கு, இல்ல பிடிக்கல, படம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க ஏதோ கியூபிட்டுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஸோ என்னது கியூபிட்னா? அதாவது எல்லாரும் என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க. அது பேர் என்ன, அது வந்துட்டு அளக்க முடியாதது, அதுக்கு வந்துட்டு எல்லாமே ஒரு வருமா வராதான்னு ஒரு நிச்சயமற்ற தன்மை பத்தி எல்லாம் சொல்றாங்க. கியூபிட்டை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அதுதானே எல்லாத்துக்கும் ஆதாரம். அதை வச்சுதானே இப்போ எல்லாரும் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கே அடித்தளமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ இருக்கிற டிஜிட்டல் கம்ப்யூட்டரில் வந்து டிஜிட்டல் கம்ப்யூட்டரில் இருக்கிற ப்ராசஸர் எல்லாமே வந்து ஈரடி மானத்தில் அடிப்படையில் செயல்படுது வந்து. அதில் வந்து அது வந்து பூஜ்ஜியமாக இருக்கும், இல்லாட்டினா ஒன்றா இருக்கும் வந்து. பூஜ்ஜியங்கிறது ஆஃப் பொசிஷன், ஒன்றுங்கிறது ஆன் பொசிஷன் வச்சுங்க, ஒரு சுவிட்ச் மாதிரின்னு வச்சுக்கலாம் வந்து. இது ஒரு ஒரு யூனிட்டையும் ஒரு ஒரு பிட் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. இந்த பல பிட்டுகளோட கொண்ட தொகுதியை வந்து பைட் அப்படிம்பாங்க. இது மெகாபைட், கிலோபைட் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் தகவல் பொதித்து வைக்கப்படுகிறது. அந்த முறையில் தான் தகவல் வந்து ப்ராசஸிங் பண்ணப்படுது. அந்த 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 முறையில் தான் வந்து. ஆனால் குவாண்டம் உலகில் வந்து சற்றே சிக்கலானது வந்து. இந்த 0 1ங்கிற நிலையும் இருக்கும் வந்து. கடைசியாக அளக்கும் போது உங்களுக்கு அது கிடைக்கும், 0வாவோ 1ஆவோ கிடைக்கும் வந்து. ஆனால் இது வந்து இந்த சேமித்து வைக்கும் பொழுதோ அல்லது வந்து இது செயலாக்கத்தில் இருக்கும் போதோ இது வந்து ஒரு கலவையான விஷயம். 1 0 2க்கும் இருக்கிற ஒரு இடைப்பட்ட நிலையில, அதாவது ஒரு காசை சொன்னீங்கன்னாக்க பூவா தலையா போட்டு பார்த்தீங்கன்னா பூ தலை விழும் அப்படின்னு சொல்லலாம் வந்து. இது ரெண்டுக்கு நடுப்புற நின்று சுத்திட்டு இருந்ததுனாக்கா அது எவ்வளோ நேரத்தில் வந்து விழுந்தாலும் விழுங்க, ஒரு 70% அந்த பக்கம் தான் விழும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா வந்து. அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி வந்து இது ஒரு ப்ராபபிலிட்டியாக தான் வந்து இதை சொல்ல முடியும் வந்து. இதை வந்து இது இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். என்னன்னாக்க இப்போ வந்து இந்த ப்ராபபிலிட்டி நான் சொன்னது வந்து இந்த கியூபிட்டோட பொசிஷன் வந்து எப்பொழுதுமே ப்ராபபிலிட்டி தான் வந்து நிச்சயம் பண்ணுவது வந்து. அதிகபட்சமாக ஒரு ஸ்பின் இருக்குது, அது மேல் நோக்கி இருக்குது அப்படின்னாக்கா ஒரு 78% மேல் நோக்கி இருந்தால் அதை 1 பக்கம் போட்டுடலாம் வந்து. 70% கீழ்ப்பக்கம் இருந்ததுனாக்கா அது 0 பக்கம் தான் போடணும். அதை வந்து கடைசியாக வந்து இந்த மாதிரி வந்து ஒருங்கிடும், இது 1லேயோ 0லேயோ வந்து ஒதுங்கிடும். ஆனால் நம்ம பார்க்குற வரைக்கும் குவாண்டம் அன்சர்டனிட்டிங்கிறது வந்து நம்ம பார்க்குற வரைக்கும் அது இந்த இரு நிலையிலும் இருப்பதற்கு போதுமான அளவு நிகழ்தகவு இருக்கும். 78% நிகழ்தகவு வந்து மேல் நோக்கிய ஸ்பின், 22% நிகழ்தகவு கீழ் நோக்கிய ஸ்பின் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து இதை. இது என்னன்னாக்கா இந்த ஈரடி நிலை இது வந்து. ஆனால் நீங்கள் இதை மெஷர் பண்ணி பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸில் வந்து குவாண்டம் சிஸ்டத்துலலாம் மெஷர் பண்ணி பார்க்கணுன்னாக்க இது உள்ள வந்து நீங்கள் ஒரு மைக்ரோவேவோ இல்லை ரேடியோவோ ஏதோ ஒன்று செலுத்தி அதோட நிலைமையை நீங்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும் வந்து. நீங்கள் சொன்னீங்களே இந்த ஷ்ரோடிங்கரோட பூனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறையில் பூட்டி வச்ச பூனையை அது அந்த அந்த அறையில் பூனையை பூட்டி வச்சு அந்த இடத்துல ஒரு விஷவாயு குப்பி இருக்குது வந்து. அந்த விஷவாயு குப்பியோட பொறி வந்து அந்த கதவுக்குள்ளே இருக்குது வந்து. நீங்கள் கதவை திறந்தீங்கன்னாக்கா விஷவாயு திறந்துரும் வந்து. அந்த விஷவாயு திறந்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷத்தில் நொடியில் நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி பூனை செத்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது வந்து. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வெளியில் இருந்தீங்கன்னாக்க பூனை உயிரோட இருக்கா இல்லை செத்து போச்சா இந்த பூனையே வந்து குப்பியை திறந்து செத்து போயிருக்கலாம் வந்து. ஸோ பூனை உயிரோட இருக்கா செத்து போச்சா அப்படிங்கிறத வந்து உங்களால் எப்படி சொல்ல முடியாது, நிச்சயமின்மையாக இருக்கு இல்லையா வந்து. இதுக்கு தான் அந்த வந்து இதை விளக்கறதுக்கு தான் அந்த ஷ்ரோடிங்கர் அந்த கேட் அப்படிங்கிற ஷ்ரோடிங்கர்ஸ் கேட் அப்படிங்கிற ஒரு உருவகத்தை கொடுத்தாரு வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக வந்து. ஆனால் நீங்கள் மெஷர் பண்ணி பார்க்கும்போது கதவை திறந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும் பூனை உயிரோட இருக்கா இல்லையா செத்துச்சான்னு வந்து. அந்த மாதிரி தான் இது வந்து மெஷர் பண்ணும்போது ஒன்னாவோ ஜீரோவாவோ ஒருங்கிடும், அந்த இதில் அந்த நிலையில் ஒருங்கிடும் வந்து. இந்த குவாண்டம் அமைப்பு வந்து ஒரே சமயத்தில் பல்வேறு நிலையிலையும் இருக்கிறதுக்கு வந்து சூப்பர் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. அதுக்கு வந்து தமிழில் மீநிலை அப்படின்னு சொல்லலாம் வந்து. ஒரு பொசிஷன் கிடையாது, இது சூப்பர் பொசிஷன். இது வந்து பல்வேறு நிலைகள் பல்வேறு பொசிஷன்களுடைய ஒரு தொகுப்பு வந்து. இந்த மாதிரி வந்து the condition in which the quantum system can exist in multiple state of configuration simultaneously அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பல்வேறு நிலையிலையும் குவாண்டம் அமைப்பு இருக்கிறதுக்கு வந்து சூப்பர் பொசிஷன் அப்படின்னு பேர். இந்த வார்த்தையெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது வந்து. ஏன்னா பின்னாடி வந்து விளக்கும் போது நமக்கு இதெல்லாம் ரொம்ப பயன்படும். தான் வந்து இதில் ஒரு இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம் வருது வந்து. அதாவது நம்மளுடைய கன்வென்ஷனல் கம்ப்யூட்டர்லேருந்து எங்கே குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்து ரொம்ப தாண்டி வருது அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல தான் வந்து. இதுக்கு பேர் என்டாங்கிள் ஸ்டேட் அல்லது பிணை நிலை அப்படின்னு பேர். பிணை உண்டுன்னு கிடக்கிற நிலை வந்து. இப்போ ரெண்டு கியூபிட், ஒரு கியூபிட்டுக்கே உங்களுக்கு ஒழுங்காக சொல்ல முடியாது, நிகழ்தகவு தான் அப்படின்னு சொன்னோம் வந்து. இப்போ ரெண்டு கியூபிட்டையும் சேர்த்தீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு கியூபிட்டுக்கும் தனித்தனியாக உங்களால் நிகழ்தகவு சொல்ல முடியாது. ரெண்டு தகவலுக்கும் இது 0 0வாக இருக்கிறது, இது 0 1 0வாக இருக்கிறது, இன்னொன்று 0வாக இருக்கிறதுக்கு ஒரு ப்ராபபிலிட்டி, 1 0வாக இருக்கிறது ரெண்டாவது 1ஆக இருக்கிறதுக்கு இன்னொரு ப்ராபபிலிட்டி, ஒன்று முதலாவது ஒன்றாகவும் ரெண்டாவது 0வாக இருக்கிறதுக்கு இன்னொரு ப்ராபபிலிட்டி, ரெண்டுமே ஒன்றா இருக்கிறதுக்கு ஒரு ப்ராபபிலிட்டி இருக்கலாம். நான் இந்த படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி, கிராஃபில் காட்டியிருக்கிற மாதிரி. இந்த மாதிரி வந்து ஒரு என்டாங்கிள்டு ஸ்டேட் அப்படின்னு வரும்பொழுது, பிணை நிலையில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி கலவை நிலை வந்து இன்னும் அதிகமாக போகும். அது 2 1 0ங்கிறது போக இப்போ 4 நிலை கிடச்சிருச்சு உங்களுக்கு. இப்போ ரெண்டு கியூபிட்டை நீங்கள் சேர்த்தீங்கன்னாக்க 4 நிலை உங்களுக்கு கிடச்சிருது வந்து. இதுதான் இந்த குவாண்டம் கம்ப்யூட்டரோட ஒரு பெரிய பலம் வந்து, அசுர பலம் இதுதான் வந்து. என்னன்னாக்க இப்போ செவ்வியல் கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னாக்க இந்த பிட்டெல்லாம் தனித்தனியாக 0வாக இருக்கும், இல்லாட்டினா 1ஆக இருக்கும் எல்லா பிட்டும் வந்து. ஆனால் கியூபிட்டில் எல்லா பிட்டுமா ஒன்றா சேர்ந்து ஒரு மீநிலையில் இருக்கும் அது வந்து. இப்போ 2 பிட்டு தான் இருக்குது அப்படின்னாக்கா 4 மீநிலை இருக்கும். 3 பிட்டு இருந்ததுனாக்கா 4ஓட 2 பங்கு 8ஆக இருக்கும் வந்து. பொதுவாக n bit இருந்ததுனாக்கா 2 power 2 raise to n மீன் ஸ்டேட்ஸில் இருக்கும் அது வந்து. இந்த ஒற்றை சிங்கிள் கியூபிட்டை நம்ம எப்பொழுது என்ன சொல்லுவோம், நான் ஏற்கனவே சொன்னேன், குவாண்டம் வேவ் ஃபங்க்ஷனை வச்சு இதை பற்றி நம்ம தீர்மானிப்போம் இதை வந்து. ஆனால் இந்த மாதிரி ஒரு கியூபிட்டோட தொகுதி இருக்கும் பொழுது சிங்கிள் சூப்பர் பொசிஷன், எல்லாத்துக்குமா சேர்ந்த ஒட்டுமொத்த ஈக்குவேஷன், அதுதான் வந்து இதோட நிலையை உறுதி செய்யும். இது வந்து இந்த மாதிரி எல்லாமா சேர்ந்து ஒட்டுக்க செயல்படுறதுக்கு பேர் அதை வந்து பிரம்மாண்டமான இணை செயல்பாடு அப்படின்னு சொல்லலாம் வந்து. அதாவது மேசிவ் பேரலலிசம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடி ஒரு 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 உதாரணம் காட்டுவேன், அப்போ உங்களுக்கு இது நல்லா புரியும்னு நினைக்கிறேன் வந்து. அது இன்னும் கொஞ்சம் சொல்ல போனீங்கன்னாக்கா, இந்த பழைய காலத்து கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னாக்க 8 பிட்டும்பாங்க, 16 பிட்டும்பாங்க, 32 பிட்டும்பாங்க, 64 பிட்டுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க வந்து. எவ்ரி டைம் நீங்கள் வந்து 8லேருந்து 16 போகும்போது அதனுடைய ஸ்டோரேஜும் ப்ராசஸிங் பவரும் இரு மடங்கு ஆகுது. அதே மாதிரி 16லேருந்து 32 போகும்போது இரு மடங்கு ஆகும். ஆனால் கியூபிட்ல வந்து 2லேருந்து 3ஆ போகும்போது இரு மடங்கு ஆகும். நான் இந்த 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 டேபிளில் காட்டியிருக்கிற மாதிரி 2லேருந்து 3ஆ போகும்போது இரு மடங்கு, 3லேருந்து 4ஆ போகும்போது இரு மடங்கு, இப்படி பெருகிட்டே போகும் வந்து. இந்த ப்ராசஸிங் பவர் வந்து இப்படி எக்ஸ்பனண்ட்டாக பெருகி போகிறதுக்கு வந்து போகிறதுனால குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்து ரொம்ப பவர்ஃபுல் இது வந்து.
Very nice, very nice. Yeah, me நிலைன்ன உடனே எனக்கு மீ யதார்த்தம் தான் ஞாபகம் வந்தது. ஸோ அதுதான் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். இது நல்ல வார்த்தை பயன்பாடு, மனசுல நிக்கிற பயன்பாடு. பிணை நிலைன்ன உடனே ஏதோ கணவன் மனைவி மாதிரி எப்ப என்ன நிலைமையில இருப்பாங்க.
அப்படிதான் பிணையுண்ட நிலை தான் அது வந்து.
சரி, இதெல்லாம் கேட்கும்போது அதாவது நம்ம இந்த டெஸ்க்டாப் கம்ப்யூட்டரா இருக்கட்டும், ஈவன் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரே எனக்கு இப்போ வேணும்னாலும் நான் போயிட்டு AWSல ஒரு 1000 ரூபாய் செலவழிச்சேன்னா ஒரு 5 நாளைக்கு எனக்கு சூப்பர் கம்ப்யூட்டர் வேணும், ஏன்னா கொடுத்துட போறாங்க எல்லாரும், அஜூரா இருக்கட்டும், மைக்ரோசாஃப்டா இருக்கட்டும், கூகுளா இருக்கட்டும். ஆனா இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் அந்த மாதிரிலாம் கிடைக்கிற மாதிரி ரொம்ப அதாவது ஏன் இவ்வளவு தூரம் சும்மா சாதாரண மக்களுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவ்வளோ விலை வச்சிருக்காங்களா? ஏன் இத ஒரு அதாவது ஒரு ஸ்டார்ட் அப் மாதிரி இதெல்லாம் டக்குன்னு குவாண்டம் கம்ப்யூட்டிங்குள்ள ஆரம்பிச்சு தூக்கி அடிச்சு தூக்க முடியல?
இது வந்து அது என்ன கையில இருந்தா கொடுக்காமையா இருக்க போறோம் அப்படின்னு சொல்ல மாதிரி, அதாவது வர்த்தக நிறுவனங்களுக்கெல்லாம் அவங்க கையில இருந்தாக்க உடனடியாக வித்து காசு பார்க்காம இருப்பாங்களா கட்டாயமா? அது வந்து என்ன காரணம்னாக்கா இது வந்து ரொம்ப சிக்கலானது, ரொம்ப சாதாரணமானது கிடையாது. இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாக்க அடுத்தது வந்து இன்னொரு ப்ராப்பர்ட்டி, இந்த குவாண்டம் கம்ப்யூட்டரோட இன்னொரு ப்ராப்பர்ட்டி பத்தி சொல்லி ஆகணும் வந்து. இது வந்து டீகோஹரன்ஸ் அப்படின்னு பேரு. நான் வந்து இந்த கியூபிட்டுக்குள்ள வந்து தகவல்லாம் வைக்க முடியும். இப்போ எப்படி பிட்ல வந்து தகவல் வைக்கிறோமோ, 1ஆவோ 0வோ வைக்கிறோமோ, அதே மாதிரி கியூபிட்ல தகவல் வைக்கலாம் அப்படின்னு சொன்னேன் நான் வந்து. இந்த தகவல் வைக்கிறது வந்து அப்படியே இருக்காது. இது வந்து இந்த புறக்காரணி, நீங்கள் வந்து ஒரு செல்போன் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, அதுலேருந்து வர ரேடியேஷன், இல்லாட்டினா காஸ்மிக் ரேடியேஷன், பேக்ரவுண்ட் ரேடியேஷன் வந்துட்டு இருக்கிறது, இல்லாட்டினா வந்து சாதாரணமாக ஒரு மாதிரி வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற அதிர்வு, தெர்மல் வைப்ரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதை வந்து. இதில் எல்லாமே வந்து அந்த கியூபிட்டோட நிலையில வந்து ஒரு பிறழ்வு வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. நான் சொன்னேன் வந்து ஒரு 78% மேலே இருக்கும், 22% கீழே இருக்கும் அப்படின்னு, 18, 12% கீழே இருக்கும்னாக்க இது வந்து பிறண்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு வந்து.
பிறண்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா லேசாக வந்து ஒரு ஒரு வெளியிலேருந்து ஒரு ரேடியேஷன் வந்ததுனாக்கா அதை ஃப்ளிப் பண்ணி விட்டுடும். அதை வந்து இதுக்கு வந்து பிட் ராட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பிட் எரர் அல்லது பிட் ராட் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து இந்த கியூபிட்டுகளோட நிழை பிறழ்றது தான் வந்து கணினி வடிவமைக்கிறதுலேயே மிகவும் ரொம்ப சிக்கலான விஷயம் இது வந்து. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, நீங்கள் கடைசியாக நீங்கள் வந்து இதை அளந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு நீங்கள் வந்து வெளியிலேருந்து ஒரு இன்டர்ஃபரன்ஸை உருவாக்கி தான் ஒரு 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 மைக்ரோவேவியோ இல்லை வந்து ஒரு லேசரை வச்சோ இல்லை ஒரு ஒரு ரேடியோ ஃப்ரீக்வன்சியை வச்சோ தான் அதை அளக்க முடியும். அதை வந்து ஓகே, அந்த அளக்கிற ப்ராசஸ் வந்து என்ன ஆகும்னாக்கா இது டீகோஹரன்ஸ் ப்ராசஸ், டீகோஹரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து இது வந்து கோர்வை இழக்கிறது, அதாவது கோர்வையாக இருக்கிறது வந்து அந்த கோர்வை தன்மையை இழந்து போய் அது வந்து பிறண்டு போகிறது வந்து. இந்த டீகோஹரன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிக்கலான விஷயம். இந்த மாதிரிலாம் ஆயிடாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கியூபிட் பண்ணதுக்கப்புறம், கியூபிட் பண்ணுறதே ரொம்ப சிக்கலான விஷயம், அதுலேயும் இன்னும் நிறைய ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது. அதை பண்ணினதுக்கப்புறம் இதில் வந்து தகவல் சேமித்து வைக்கிறது, தகவல் ப்ராசஸ் பண்ணுறது, இது எல்லாம் வந்து ஒரு பெரிய சேம்பர் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வீடு சைஸ்க்கு இருக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வந்து. அதில் வந்து அல்ட்ரா லோ வேக்யூம் வந்து ultra high magnetic field, அதிமின்காந்தம், அதிகுறை ஐ மீன் லைக் அதிகுறை வெப்பம் வந்து -272 மில்லி கெல்வின் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து -272க்கு கீழே போகிற டெம்பரேச்சர் அளவுக்கு போகணும். அது சில சமயத்தில் லேசர் யூஸ் பண்ணி ட்ராப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இப்போ நான் வந்து இப்போ படத்தில் காட்டியிருக்கிறது வந்து ஒரு கிரையோஸ்டாட். இந்த மாதிரி வந்து இந்த கிரையோஸ்டாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதை மாதிரி ஒரு ஒரு பகுதியும், நான் சொல்கிற ஒரு ஒரு பகுதியும் நிறைய சிக்கல்களை கொண்டது. ஏதாவது ஒன்று கூட சரியாக வேலை செய்யலை அப்படின்னாக்க உங்களால் வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்து சரியாக ஒர்க் பண்ண வைக்க முடியாது. இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால தான் வந்து இதை வடிவமைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் தேவைப்படுது. அதே சமயத்தில் வந்து இதோட விலையும் அதிகமாக போயிட்டே இருக்குது. இதோட வந்து கட்டாயமாக ஒரு நீங்கள் வந்து சொல்லலாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆரம்ப காலத்தில் இந்த டிஜிட்டல் கம்ப்யூட்டர்லாம் வரும்போது எனியாக்ட்லாம் சொல்லுவாங்க. வந்து முதல்ல கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்ச இந்த வால்வு கம்ப்யூட்டர் வந்து நம்ம வாட்சில் இருக்கிற பவரோட குறைச்சலாக இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு கட்டடம் முழுக்க இருந்தது எனியாக்குங்கிற கம்ப்யூட்டர் வந்து.
ஆமா.
அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறுக்கி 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 தான் இப்போ நம்ம வந்து வாட்சில் கொண்டு வந்திருக்கோம் வந்து. இதே மாதிரி குவாண்டம் கம்ப்யூட்டரும் வருங்காலத்தில் வரும் கட்டாயமாக வந்து. ஆனால் நம்ம அதுக்கு கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்கணும். இதை பண்ணுறதுக்கு வந்து நிறையா மெத்தடு பயன்படுத்துகிறாங்க. இன்னும் வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, டிஜிட்டல் கம்ப்யூட்டர்னாக்கா எல்லாமே சிலிக்கன் சிப்பு தான், எல்லாமே வந்து சிலிக்கன் சிப் யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க.
ஆமா.
ஆனால் இந்த குவாண்டம் கம்ப்யூட்டருக்கு வந்து இன்னும் அவங்களுக்கு எதை வச்சா நல்லா வரும் அப்படிங்கிறது தெரியல. நிறைய மெத்தட் ட்ரை பண்ணுறாங்க. ஒன்று வந்து இந்த சூப்பர் கண்டக்டிங் லூப்புக்குள்ள இன்ஃபர்மேஷனை ட்ராப் பண்ணுறது, இன்னொன்று வந்து ட்ராப்டு அயான் மெத்தட் அப்படின்னு ஒன்று இருக்குது வந்து. மூணாவது வந்து சிலிக்கன் குவாண்டம் டாட்ஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி பண்ணுறாங்க.
இப்போ வந்து மைக்ரோசாஃப்ட் சொன்னது வந்து டாப்லாஜிக்கல் கியூபிட்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்னும் டைமண்ட் கிறிஸ்டலில் இருக்கிற வேக்கன்சியை பயன்படுத்தி, எலக்ட்ரான் வேக்கன்சினாக்கா சாதாரணமாக வந்து டைமண்டில் இருக்கிற ஓட்டை கிடையாது, டைமண்டில் இருக்கிற எலக்ட்ரான் வேக்கன்சியை பயன்படுத்தி எப்படி வந்து இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் பண்ணலாம். இன்னும் நிறைய மெத்தட் இருக்குது. இப்போ வந்து squeeze state of light, quantum optics அப்படின்னு சொல்லுவாங்க வந்து அந்த மெத்தடை பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி இந்த பழைய விஷயங்களை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க உலகம் ஃபுல்லாக. கண்டுபிடிச்சி வரத்துக்கு கொஞ்சம் நாள் ஆகும் வந்து. இப்போ வந்து நம்ம ஒட்டு மொத்தமாக இது வரைக்கும் நம்ம பார்த்ததை வந்து கொஞ்சம் தொகுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் வந்து. நான் சொன்ன மாதிரி இந்த குவாண்டம் உலகுக்கே உள்ள விதிகளை, தனித்த விதிகளை பயன்படுத்தி உருவாக்கப்படக்கூடிய கம்ப்யூட்டர் தான் குவாண்டம் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லுவோம் வந்து. இந்த கியூபிட்டுகள் அப்படிங்கிறது வந்து குவாண்டம் கம்ப்யூட்டரோட ஒரு அடிப்படை அலகு. எப்படி வந்து பிட்டுங்கிறது டிஜிட்டல் கம்ப்யூட்டரோட அடிப்படை அலகோ, அதே மாதிரி கியூபிட் அப்படிங்கிறது வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர் அடிப்படை அலகு. இது வந்து ஒரே சமயத்தில் 0 நிலையிலும் ஒரு நிலையிலும் இருக்கிறதுக்கு வல்லது வந்து. அடுத்தது வந்து இதை அளக்கும்போது கடைசியாக இது 0ஆவோ 1ஆவோ நிச்சயப்படும். ரெண்டு கியூபிட்டுகளை நீங்கள் சேர்த்தீங்கன்னாக்க அந்த இணைப்பு வந்து ஒரு கலவை நிலை நிகழ்த்தகவால் தீர்மானிக்கப்படும். இது வந்து இந்த மாதிரி இந்த கலவை நிலையினால அமைஞ்சதுனால இதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பிரம்மாண்டமான இணை செயற்பாடு, மேசிவ் பேரலலிசம்ங்கிறது வந்து சாத்தியமாகுது இதில் வந்து. அப்புறம் வந்து கியூபிட்டுகள் வந்து ரொம்ப இந்த சூழலில் இருக்கிற இரைச்சல்கள்னால, இரைச்சல்னாக்க நம்ம சத்தம் போடுறது கிடையாது. நான் சொன்ன மாதிரி காஸ்மிக் ரேடியேஷன், தெர்மல் ரேடியேஷன், இந்த மாதிரி மேக்னெட்டிக் இன்டர்ஃபரன்ஸ், இதிலெல்லாம் வந்து நிறைய பாதிப்படையும் வந்து. இந்த நிலையில் வந்து நிழை பிறழ்வு ஏற்படலாம் வந்து, பிட் ராட்டிங் அப்படிங்கிறது வந்து. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வந்து இதை வந்து அதிக சக்தி காந்தம், மீயுறை குளிர்நிலை, லேசர் போன்றதை பயன்படுத்தி ட்ராப் பண்ணி வைப்பாங்க. அதை வந்து வெளியில் இருக்கிற இன்டர்ஃபரன்ஸ் எல்லாம் கட் பண்ணி வைப்பாங்க வந்து. அதனால வந்து இதை வடிவமைக்கிறதுக்கு நிறையா சிக்கல் இருக்குது. இதை வடிவமைக்கிறதுக்கு நிறையா பணம் தேவைப்படுது. இதை வந்து இந்த கியூபிட்டுகளை உருவாக்குறதுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த super conducting coils, trapped ions, diamond vacancy, squeeze state of light, அப்புறம் வந்து இப்போ வந்து டாப்லாஜிக்கல் கியூபிட்ஸ் அப்படின்னு பல முறையில் சோதனைகள் நடக்குது. இதெல்லாம் நல்ல சுவாரஸ்யமான விஷயம் வந்து. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம் இதெல்லாம் பற்றி.
ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது வெங்கட். அதாவது இந்த வீடியோவை பார்க்குற போது நான் மீண்டும் போய் இன்னொரு முறை இதை பார்க்கும்போது அங்கங்க நிறுத்திட்டு, அது பேர் என்ன, ஓ இதை பார்த்தா இன்டர்ஸ்டெல்லர் ஞாபகம் வருது. அதாவது இன்டர்ஸ்டெல்லர்ல ஒரே சமயத்துல பல்வேறு இடங்கள்ல அவர் இருப்பார். அங்க போனா இங்க நேரம் ஜாஸ்தி ஆயிடும், அளக்க முடியாதது. அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் தத்துவார்த்தமா சொல்லியிருப்பாங்க. டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச்ல மல்டிபிள் ரியாலிட்டிஸ் கான்செப்ட்லாம் வரும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு புது அர்த்தம் கிடைக்குது நீங்க சொல்லும் போது. முக்கியமா எந்த விதமான சமரசமும் இல்லாம வாசகர்களையோ பார்வையாளர்களையோ குறைத்து மதிப்பிடாம ரொம்ப தரமா சுவாரஸ்யமா ஆழமா சொன்னதுக்கு மிக்க நன்றி.
அடுத்த இதுல நம்ம இந்த இதை பத்தி பேசணும். மைக்ரோசாஃப்ட் இப்போ மயரோனா வந்திருக்கு, அதுதான் உங்களை வந்து தொடர்பு கொள்ள வைத்தது. அதை பத்தி நம்ம பேசுவோம். நன்றி. முடிவான கருத்துக்கள் சில. இந்த அது பேர் என்ன, இதை பாக்குறவங்க அடுத்து ஏதாவது கத்துக்கணும், இல்லை ஏதாவது செய்யணும், அவங்களோட வாழ்க்கையில எப்படி இது ஒரு மாறுதலை உண்டாக்கும் அப்படின்னு முடிவாக சில எண்ணங்கள்.
இதை பற்றி நம்ம வந்து கொஞ்சம் விரிவாக பின்னாடி பார்க்கலாம். வந்து நிறைய நிறைய விஷயத்துல வந்து இது பயன்படக்கூடும். வந்து நம்ம வந்து மைக்ரோசாஃப்ட் ப்ராசஸர் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் இது எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக என்னன்னாக்க இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ங்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோட ஸ்ட்ரென்த்துங்கிறது வந்து இந்த மேசிவ் பேரலலிசம் இது வந்து. ஓகே. அப்புறம் என்னன்னாக்க இந்த மேசிவ் பேரலலிசத்தினால வந்து என்ன ஆகுதுன்னாக்க நீங்கள் சிக்கலான ரொம்ப சிக்கலான அளவீடுகள் இப்பெல்லாம் முடியாதது. இப்போ நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்க வந்து இப்போ பேங்க் கிரெடிட் கார்டை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது வந்து என்கிரிப்ட் பண்ணி அனுப்புவாங்க. அந்த தகவல் வந்து என்கிரிப்ட் ஆகி போகும். அது வந்து அங்கே வந்து அங்கே பேங்க்ல வந்து அதை டீக்ரிப்ட் பண்ணி அதை வந்து உங்களுக்கு வந்து அதை அப்ரூவ் பண்ணுவாங்க அதை வந்து. ஆனால் இப்போ இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நான் ஒரு சின்ன ஒரு தூண்டி மாதிரி போட்டு விடுறேன். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு 2 நிமிஷத்துக்கு 2 நொடிக்குள்ள இன்னைக்கு இருக்கிற என்கிரிப்ஷனை வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர் சால்வ் பண்ணிடும் கட்டாயமா வந்து. ஓகே. ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதே சமயத்தில் வந்து கொஞ்சம் அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் அது வந்து. இதெல்லாம் கட்டாயமாக அடுத்த பகுதியில் பார்க்கலாம் நம்ம வந்து.
மிக்க நன்றி வெங்கட்.
நன்றி, நன்றி பால்.